உனக்கு என்ன தம்பி பிரச்சனை உனக்கு என்ன உன இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதாவது பைத்தியம் ஆயிடுச்சு நீ மரியாதை கேள்வி எல்லாம் முதல்ல நீ முதல்ல கேள்வி ஒரு பத்தரிக்கல ஒரு மாய்க்கு கேமரா தெரிய வெங்கட நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதிர்ப்பு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம் பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற கொழுப்படுத்து போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அங்க போற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்கறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற இப்ப நீ பிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற பிளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல் கேட்கறது பதில் என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட உலக வங்கியோட தான் இந்தியாவோட உலக வங்கியோட தான் அந்த வேணுமாடி மெட்ரோ ரயில் மெட்ரோ ரயில் போயிட்டு போயிட்டு வாசிட்டு சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்ததுல வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்க தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லயும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அது போக உந்துருலி இருக்கு அது போக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் அங்க இந்த மெட்ரோல போறத வளர்ச்சிதோ இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்டிலயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா மெட்ரோல தான் வளர்ச்சிங்க எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது குதிக்கிருக்க பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படைனே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிற்குது வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில் போய் படுத்துக்கிறவா மெட்ரோ யார் வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்ணு

போய் ஆலியா தேர்தல் தொடக்க தேர்தல் ஆணையம் ஆணையம் அரசு நடத்துதா அரசு தேர்தல் ஆணையத்தில் நடத்துதா

ஒரு மாயத்தை தூக்கி பெரிய போய் வெங்காயமடை மோகரே போடாங்க ஏன் நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி எழுநூறு வாக்கு போலி தான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா ஜீ தாராம நிதி அமைச்சர் சொல்றாங்க இத அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க எப்ப கண்டுபுடிச்சீங்க இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாதீங்க நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா